Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 120, இறை வார்த்தை 1. நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையின்படி, இன்னலுற்ற வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், கலக்கங்களுக்காக நாம் தேவனை நோக்கி மன்றாடுகிறோம். அவரும் எனக்கு செவி சாய்த்தார். நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கமான சூழ்நிலை வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். துன்பங்கள், பாடுகள், வியாதிகள், தேவையற்ற பயங்கள் காரணமாக பல நெருக்கங்களோடு நாம் கடந்து கொண்டே இருக்கிறோம். அத்தகைய வேளையில் தேவனை நோக்கி மன்றாட வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு செவி சாய்த்து நெருக்கங்களிலிருந்தே வெளியே கொண்டு வருவார். நாம் வேதத்தில் தொடக்க நூல் 30ஆம் அதிகாரம் 22 முதல் 24 வரை வாசிக்கும் போது, தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தாள். தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று அந்த அதிகாரத்தில், இந்த வசனத்தில் நாம் படிக்கிறோம். தனக்கு ஒரு குழந்தை இல்லாததால் நிந்தையான சூழ்நிலையில் கடந்து சென்றாள் ராகேல். இனி மனிதரிடம் முறையிட்டு பயனில்லை, எழுந்து நான் ஆண்டவரிடம் செல்வேன் என்றால் அவள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது தேவன் அவளுக்கு செவி கொடுத்தார். ஆண்டவர் அவளுக்கு செவி சாய்த்து ஒரு மகனை கொடுத்து அந்த நிந்தையிலிருந்து அவளுக்கு விடுதலை கொடுத்தார். மீண்டுமாய் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் திருவசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும்போது, தேவன் அன்னாளை நினைவு கூர்ந்தார். அன்னாள் தனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுறார். அவள் சக்களத்தியான பெனினா ஒவ்வொரு நாளும் அவளை துன்புறுத்தி வந்தாள். அதனால் அன்னா அழுது கொண்டே இருந்தால் அவன் கணவர் ஆறுதல் கூறியும் அவள் ஆறுதல் அடையவில்லை.
ஆண்டவர் திருமுன் மனம் கசந்து அழுது பொருத்தனை பண்ணி வேண்டிக் கொண்ட போது அவருடைய மனபாரம் நீங்கியது. ஆண்டவர் ஏற்ற காலத்தில் அன்னாவை நினைவு கூர்ந்தார். ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். அவளுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். சாமுவேல் அந்த குழந்தையை மீண்டுமாய் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் போது மீண்டுமாய் 5 குழந்தைகளை பெற்றெடுத்தால் நாம் பார்க்கிறோம். எலிசபெத் அம்மாள் முதிர் வயதில் ஆண்டவர் ஒரு கனியை கொடுத்தார். இப்படி ஆண்டவர் அநேகருக்கு ஆண்டவர் குழந்தை வரத்தை கொடுத்தவர். இந்த நாளில் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக் கொண்டிருக்க பிள்ளைகளை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவமானத்திற்கு பதிலாக இரு பங்கு நன்மை அடைவீர்கள் என்று சொல்லி நம்ம ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனத்தில் வாசிப்பது போல நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா இந்த நாளில் ஐயா நாங்கள் இன்னலுற்ற வேலையிலுமை நோக்கி நாங்கள் மன்றாடினோம். அப்பா எங்களுடைய வேண்டுதலுக்கு நீங்கள் செவி சாய்த்தீங்களப்பா. உங்கள் அன்புக்கு நன்றி ஆண்டவரே. உங்கள் இரக்கம் பெரியதையா, உங்கள் தயவு பெரியதப்பா. இந்த நாள் ஐயா யார் யாரெல்லாம் குழந்தை வரத்துக்காக வேண்டி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்புக்கொடுக்கிற சுவாமி, நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை நீ தரும்படியாய் கர்ப்பத்தின் கனி உம்மால் ஒரு சுதந்திரம் என்று எழுதிருக்குதே ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் ஆசீர்வதித்து நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் அப்பா தன் பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்க பெற்றோர்களை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிற சுவாமி, தன் மனைவிக்காக ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொரு கணவன்மார்களை ஒப்புக் கொடுக்கிற சுவாமி, ஏசப்பா நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அந்த கர்ப்பத்தின் கனியை தொட்டு நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே, ஏற்ற காலத்தில் நீ சுகப்பிரசவத்தை பிள்ளைகளுக்கு தரும்படியாக இந்த நாள் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் இன்னலுற்ற வேலையில் இருக்கிறோம்ப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர், உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உங்களுடைய கூக்குரலுக்கு நீங்கள் பதில் கொடுத்துட்டீங்கன்னு முழு மனதோடு விசுவாசிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.